வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். Daily learningகிற தலைப்பில் புதியதாக நான் படிக்கும் விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். இது நம்ம பிள்ளைகளுக்கும் தேவைப்படும்ங்கிறதுனால. அமெரிக்கான்னு காமிக்கும் போதெல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் சினிமாலாம் பார்க்கும்போது வெளிநாடுகளை பற்றி ரொம்ப தெரியாத காலகட்டங்களில் யூஎஸ்லலாம் போய் ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னா முதல்ல காமிக்கிறது, ஈவன் ஜீன்ஸ் படம் பார்த்தீங்கன்னா கூட ஐரா ஐரா ஐரப்பா பாட்டில் ஒரு சுதந்திர தேவி சிலை மேலெல்லாம் ஏறி டான்ஸ்லாம் பண்ணுவாங்க. அந்த அமெரிக்க சுதந்திர தேவி அந்த சிலையை வடிவமைத்தது யார்ன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரிஜினல் சிலையை வடிவமைத்தவர் வந்து ஓகஸ்ட் படோஸ்டி என்கிற அவர் பேர். இது அமெரிக்காவுக்கு பிரான்ஸ் தந்த பரிசு, பிரான்ஸில் இருந்து வந்த ஒரு பரிசு. சுதந்திர தேவிக்கு இரும்பினால் ஆன ஒரு ஸ்கெல்டன் முதல்ல ரெடி பண்ணாங்க. அதை மட்டும் தயாரித்து தந்தவர் ஈஃபில் டவரை உருவாக்கிய அலெக்சாண்டர் ஈஃபில். சுதந்திர தேவியை தயாரிக்க 2.5 லட்சம் டாலர் செலவானது. அத்தனை பணத்தையும் பிரெஞ்சு மக்கள் நன்கொடையாகவே தந்தார்கள். தேவியின் எடை 225 டன், உயரம் 152 அடி, சிலை நிற்கும் மேடையின் உயரம் 150 அடி. அக்டோபர் 28ஆம் தேதி 1886ஆம் ஆண்டு யுஎஸ் ஜனாதிபதியாக இருந்த குரோவர் கிளீவ்லாண்ட்ங்கிற ஜனாதிபதி சுதந்திர தேவியை அமெரிக்க மக்களுக்கு சமர்ப்பணம் செய்து அமெரிக்க மக்கள் சார்பாக பிரெஞ்சு பீப்புள்கிட்டேருந்து அவங்க நன்கொடையால் கட்டப்பட்ட சிலையை பெற்றுக்கொண்டார். இதுதான் அந்த சுதந்திர தேவியோட வரலாறு. இந்த மாதிரி சின்ன விஷயமா இருந்தாலும் புதிதாக கற்றுக்கொள்ளும் விஷயங்களை வருங்கால சந்ததிகளுடன் பகிர்ந்து செல்லுங்கள். புதிதாக கற்றுக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உடல் மன ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க வளமுடன்.